இதில் செல்ஃபி கிடையாதா? இருக்கு. இந்த இதை.
யாரா எல்லாம் பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்க? ஏண்டா பிள்ளைங்க காய்ஸ். வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வர்க்கலால தான் போய்க்கு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து தென்காசி ரூட்டு தான் எடுத்திருக்கேன். மதுரை டு தென்காசி ரூட்டில் நான் வீடியோ எடுக்கலாம் தான் பார்த்தேன். ஆல்ரெடி வந்துருந்ததுனால எனக்கு அந்த ரோடே பிடிக்கலைங்க. அந்த ரோடை நீங்கள் பார்த்தீங்கனாலும் இந்த ஊருக்கு வரக்கே உங்களுக்கு தோணாது. அப்புறம் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு, என்னடா அது முக்கியமான இடம், கேரளாவுக்கு போகிற இடம் தென்காசி, ரோடு வசதியெலாம் பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லுவோம். தான் அவன் தான் சொன்னான், இந்த ரூட் நீங்கள் எடுத்து வரவே கூடாது, இந்த ரூட் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அது போட்டுக்கிருக்காங்க, அது நம்ம தான், அவங்க தப்பு இல்லை, நம்ம தப்பு தான்னா. வர்றது நீ எப்படி போனால் இங்கேருந்து போகும்போது வேணால் இனிமேல் போய்க்க, இப்போ வந்தது வந்துட்ட விடு, அதோட முடிஞ்சு போச்சு. போகிறது சங்கரன்கோவில், விருதுநகர், அப்படியே மதுரை போடா, பைபாஸ் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா. ஸோ அப்போ தான் கொஞ்சம் மனசில் பாலாத்துற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தென்காசியில் கரெக்டாக வந்து மலைப்பயணம் ஏறி முடித்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா varkala ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு 20-30 கிலோமீட்டர் வந்து varkala வந்துடும். அங்கேருந்து நம்ம ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சலாம். பட் இப்போ இங்கேருந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் வரும்போது என்னென்னலாம் பார்த்துட்டே வந்தேன் அப்படி ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தென்காசி வர்றதுக்குள்ளேயே மதியமாயிருச்சு. காலையில் கிளம்புனா தான் ஒரு 7-8 மணிக்கு தான் கிளம்புனோம். மொத்தமே நம்ம வந்து வர்க்கலாவுக்கு எவ்வளோ நேரம் ட்ராவல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ட்ராவல் எடுத்துக்கும். செலவுலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு ஒரு 1000 ரூபா பெட்ரோல் அடித்தா போதும். போகும்போது ஒரு 1000 ரூபா, மொத்தம் 2000 ரூபாய் பெட்ரோல் அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நமக்கு பெட்ரோல் வண்டியில் இருக்க தான் செய்யும். ஸோ பார்ட்னர்ஷிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது நமக்கு அது பாதி பாதி கழிஞ்சிரும். ஸோ வெறும் 1000 ரூபா இருந்தாலே நம்ம வந்து varkala போயிடலாம். ரேட்டு பேசியாச்சு. ஓகே, ரூம் ரெண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததில் வந்து ஒரு 1800 அவ்வளோதான், 2000 அதுக்குள்ளேயே 3 பேர் நம்ம தங்குற மாதிரி இருக்கும். 2 பேர் ஒரு பெட்டு தான் இருக்கும், 2 பேர் தங்குற மாதிரி இருக்கும். ஒரு ஆள் தனியாக வந்து பெட்ஷீட் மாதிரி கொடுத்து ஒரு சின்ன பெட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவே நமக்கு தாராளம். ஒரு நாள் தானே இருக்க போகிறோம், நம்ம டெய்லியாக இருக்க போகிறோம். அதனால் வந்து பெரிய அளவுக்குலாம் தேவையில்ல. ஒரு ஏசி இருந்தால் கம்பல்சரி. ஏன்னா பக்கத்தில் வந்து கடல் இருக்கிறனால கொஞ்சம் வெக்கையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏசி இருக்கிறது பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணலாம் தான் பார்த்தேன்.
போயிட்டு வரேன். Kerala ஒரு வழியை முடிச்சாச்சு. இனிமேல் வந்து வர்க்கலா தான். ஓகே பாய்.
ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி ரூமோட ரெண்ட் வந்து 1800. ஸோ 3 பேர் தங்குற மாதிரி இந்த ரூம் தான். உங்களுக்கு வேணும்னா இந்த அட்ரஸ் வேணும்னா வர்க்கலா வந்த உடனே கொஞ்சம் தூரம் தான், ஜஸ்ட் ஒரு 5 மீட்டர் தான் வரும். ஸோ 500 மீட்டர் தான் வரும். ஸோ ரூமோட ஸ்டே நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ வேணும்னா பார்த்துக்குங்க.
இதுல செல்ஃபி கிடையாதா? இருக்கு. இந்த இதான் செல்ஃபி.
யாரா எல்லாம் பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்க? ஏண்டா பிள்ளைங்க காய்ஸ். யா
எங்க இந்த கண்ணாடி எல்லாம் போய் தெரியும்.
ஹலோ காய்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னா எங்கிட்டா போகிறோம்? இங்கே தானே போகணும்.
ஏறி வீட்டுக்கு போய் எனக்கு
டேய், இங்கிட்டு வழி இருக்கா? அந்த இதில் போட்டிருக்கா கூகுள் மேப்பில்? இருந்தா சரி.
மேப்ல போடல.
அப்புறம் இந்த ஒரு சன்லைட் இறங்க போகிறேன். ஆ சூப்பராக இருக்கிற இந்த இடத்துல.
தினேஷ் அது பேரு சூரியன் இறங்குறது பேர் இங்கிலீஷ்ல சொல்லு.
பங்கு கடல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. யாரா இப்போ சென்னையில் உள்ள பிள்ளைங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு வர்க்கலா கூட்டிட்டு வந்தேன் பத்தியா? வாடா வாடா.
ஒழுங்கா வாங்கிட்டு இன்னைக்கு பிளாக் ஸ்டாண்ட்
பிளாக் சாண்டு நிறைய போட்டு தெரியுது ப்ரோ. பட் ஆனால் கரை வந்து எங்கிட்டு இங்கிட்டு இறங்குறது தான் ஈஸி. ஆனால் இங்கிட்டு ஃபஸ்ட்டு கரை தெரியுதான்னு பார்ப்போம்.
நடந்த போயிட்டு
போன டைம் கரையெல்லாம் தெரிஞ்சுச்சு, இப்போ கரையே காணா.
இருக்குல்ல அந்த
இவ்வளோ இதில் இறங்க முடியாது. என்னது நான் என்ன பண்ண வேர்க்குது. ஆமாம்.
ஓகே, வணக்கங்க. இப்போ ஒரு வழியாக வந்து இங்கிட்டு வந்து சொல்லப்போனால் ஒரு 500 மீட்டர் தான் நம்ம வர்க்கலா இருந்து ரூமுக்கு. ரூம்ல இருந்து ஒரு 500 மீட்டர் வந்துட்டோம்னா பீச்சுக்கே வந்துடலாம். இது வந்து கிளிப் வாக் அப்படின்னு சொல்றது. இந்த வாக்கில் வந்து நம்ம நடந்து போகலாம். இதில் பக்கத்தில் ஃபுல்லாமே இங்கிட்டு வந்து தேவையான பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்புறம் டிஜே, பார்ட்டி, கிளப்பு, மப்பு இப்பு எல்லாமே இந்த சைடு தான். நம்ம அந்த சைடில் தான் நடந்து போயிருக்கோம். நைட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஆல்ரெடி வந்ததுனால சொல்ல வரேன். ஸோ ஃபாரினர்ஸ் ரொம்ப அதிகமாகவே இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து ஒரு மினி கோவான்னு சொல்கிற காரணம் வந்து கோவாவில் என்ன அட்டுழியம் பண்ணாமோ அது எல்லாமே இங்கேயும் அதே தான். ஸோ அதனால தான் வந்து மினி கோவான்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு பீச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். அதுவும் சன்செட்டப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ எப்படியாவது போய் வேகமாக போய் பார்க்கணும், இல்லைன்னா மறைஞ்சிச்சுன்னா மறைஞ்சதுதான். அதனால் போய்க்கிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிளிப் வாக்கோட என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த goa படத்தில் வர மாதிரி அந்த மாதிரிலாம் இமேஜினேஷன்லாம் பண்ண வேண்டாம். இங்கே உள்ள கல்ச்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், அது ஒன்று மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ரெண்டாவது, போலீஸ்லாம் ரொம்ப இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு அந்த ஒரே ஒரு பூத்து மட்டும்தான் இருக்குது. இங்கே மட்டும்தான். ரொம்பலாம் வந்துக்கிட்டு கசம்சா கசம்சாலாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி டிராஃபிக் டயத்துலேயும் ரொம்பலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ மினிமமான போலீஸாக இருக்கும். தப்புலாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர் தான். மற்றபடி அந்த அளவுக்குலாம் இருக்காதுங்க. இந்த இடத்த வந்து ஹெலிபேடுன்னு சொல்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து ஹெலிகாப்டர் எதுவும் நிப்பாட்டுறக்கூடிய இடமா இருக்கும் போல். ஸோ அதனால தான் இது ஹெலிபேடு லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இங்கே புறா கூட்டங்கள்லாம் அப்படிக்கப்ப நிறையா இருக்கும். அந்த புறாவை பார்த்துட்டேங்க. இதை பற்றிலாம் ஓடுறா புறா அவ கூட்டத்தோட போயிடுச்சு. ஆனால் முன்னாடிலாம் கொஞ்சம் நிறையாவே இருக்கும், இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பக்கத்தில் பறக்க வச்சு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமாக பறக்குது. ஸோ இண்டிபெண்ட், அது நினச்சா பறக்கும், நினச்சா சாப்பாடு கிடைக்கும், அவ்வளோதான். ஜஸ்ட் குருவி சேர்க்குற இது சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஏன்டா அது எதுக்கு சேர்க்குறோம்னே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் முன்னாடி வராங்க. அவங்க கூட நீங்கள் பேசிக்கிட்டு போகும்போது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த புறா மாதிரி பறந்து போயிருங்க. அது ஃப்ரெண்ட்ஷிப்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ ஃபேமிலிகிட்ட இருக்கும்போது கூட நம்ம அப்பக்கப்போ நடிச்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா வேறு திடீர்னு தெரியாமல் பேர்ட் வேர்ட்ஸோ இல்லை நார்மலாக ஏதாவது வேர்ட்ஸ் இது யூஸ் பண்ணிடுவோமோன்னு. பட் இங்கே வந்து அப்படி இல்லவே இல்லை, டோட்டலாக வேறு, அப்படியே வேறு. அது வந்து நம்ம வந்து ஆடியோவில் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸு கூட சேரும்போது மட்டும்தான், ஸோ ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தான் தெரியும் அதோட அனுபவிச்ச வாழ்க்கையெல்லாம்.
அதான் இங்கிலீஷ் பேசுவாங்க, we சீரியஸா.
ஓகே.
கடைசியாக சோழர்கள் வாழ்ந்த அது தெரிஞ்சுதான்.
திரும்பி அதை எடிட் பண்ணுவோம்.
கடைசியாக நம்ம சோழர்கள் வாழ்ந்த பகுதியை கண்டுபிடித்து விட்டோம்.
ஆ
அது காரணம் இந்த டினிங்கிற சோனு நடிக்கையாங்கிற பையா.
ஓகே. என்ன சொல்கிறான் பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாங்க.
இவர் கொஞ்சம் சுகர் பிரச்சனை இருக்கிறனால டேப்லெட் போட மாட்டார்.
ஓகே.
இதெல்லாம் எடிட்டிங்கில் போயிருமோ?
ஆமாம்.
சரி, கையில் கொஞ்சம் போடலாம். ஆ
இங்கெல்லாம் வந்து 30 below 30 இருக்கா? என்னதுடா?
போட்டு போகலாம்.
ம் இல்லை இல்லை, தேவையில்ல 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 தேவையில்ல.
இது வேஸ்ட், இது வேஸ்ட், இது waste, waste, waste.
இவங்க which is country? Country எப்படின்னா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Russia.
Russia. But ஆனால் ஹைட்டில் வெரி
இறங்க ஈஸி, அடுத்து ஏறமே மூச்சு வாங்க.
அப்போ தான் தெரியும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லிஃப்ட் இல்லையா?
தெரியல. ஏ கேட்போம். அடே வாங்கடா அடே.
நம்ம
கியாஸ் கீழே நம்ம ஊரில் பேன் பண்ணிட்டாங்களே, இங்கே எப்படி?
ஐஸ்வரமாட்டம் ஒன்று எடு. அவனுக்கு தோஷங்கள் உண்டோ, குணங்கள் உண்டோ, வாக்கியங்கள் உண்டோ, நன்னாயிட்டெடு. காரியம் காரியவாட்டெடு, சத்தியம் சத்தியவாட்டெடு, நல்ல சமயங்களை நோக்கியெடு, ஐஸ்வரமாட்டெடு.
ஓகே கம். இது தண்ணியாக இருக்குல்ல, அப்படியே போயிட்டோம்னா அங்கிட்டு வந்துடலாம்ல.
ஜம்ப் பண்ண மாட்டியா இதுலேருந்து?
சரி வா, ஜம்ப் பண்ணுவோம்.
இவ்வளோ பெரிய ஜம்பெல்லாம் வரமாட்டாங்க.
வா வா, இந்த இதில் ஜம்ப் பண்ணுவோம் வா. கூப்பிட்டல வா, நான் நிரூபிச்சு காமிக்கிறேன். அம்மாடி அண்ணா கீழே, அண்ணா கீழே, அம்மா முன்னா.
ஹலோ காய்ஸ், இங்கே வாருங்க. நம்ம ஊர் அதுக்கு பரவாயில்ல. நம்ம ஊரில் இப்போ கிளியெல்லாம் வந்து ஜோசியம் பார்க்கக்கூடாதுன்னு இப்போ சட்டம்லாம் வந்துருச்சு. இங்கே கேரளாவில் இன்னமும் நடைமுறையில் இருக்குது. அதுவும் இங்கிலீஷ்காரனுக்கு ஜோசியம் பார்க்குறேன், அது எந்த லெவலில் பார்க்குறேன் பார்த்தீங்களா? மிரண்டு போயிட்டேங்க. டீ நாங்களே எங்கள் ஊரில் மறந்துட்டோம்டா, நீங்கள் என்னடா சம்மந்தமே இல்லாமல் பார்த்துக்கிறீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சார் வேற லெவலியா நீங்களா? எங்கேயா இருந்து வரீங்க நீங்களா? ஏ மூட நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்பவர்கள் வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதுவும் பயங்கரமா அதை அவுத்து விடுறாங்க இஷ்டத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய் ஹாய் சே ஹாய்.
ஹாய், என்ன கட் வாங்க, லைட் வந்துட்டு அப்படியே இது பண்ணலாம் வாங்க, ஏதாவது பண்ணலாம்.
என்ன பண்ணா உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி கயிறு கட்டியிருக்காங்க.
இல்லை அந்த
ஃப்ரெண்ட்ஸோட வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஆட்ட ஃபோட்டோ ஷூட் அண்ட் ரீல்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கக்கூடாது உள்ளே வந்து பெருசாக. ஏன் அப்படின்னா அலைகள் ரொம்ப அதிகமாக வரதுனால பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் கூடுதலாக தள்ளி போயிட்டா கூட விசில் சத்தம் அடிச்சு அண்ணே உள்ளே போயிருங்க, இந்தா இவர் இருந்தா அந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்காப்லையா டிஷர்ட்டு, அவர் தான் வந்து உடனே சொல்லிடுறாப்புல. சரி ஓகே நம்ம இங்கிட்ட அப்படியே திரிவோம் அப்படின்னு பார்த்தா இங்கிட்ட இந்த பபுள்ஸ்லாம் ஊதிக்கிருந்தாங்க. இது என்னங்க நம்ம ஊரில் இத்தியூண்டா வரும், இங்கே என்ன இத்தா தண்டியில் வருது அப்படின்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். அங்கங்கே குழி நோண்டி வச்சுருக்காங்க, ஏன் தான் தெரில. அப்படியே படுத்துக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்களோ என்னமோ தெரில. அந்த மணல் பீச் அந்த கூலிங்க்கு அதுக்கும் சில பேர் சன் பாத் எடுக்கிறாங்க, சில பேர் அந்த கூலிங்காக இருக்கிறதுக்காக அந்த மணல் மேலே படுக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்கடா, அது மட்டும் தெரியுது. வாங்க புது புது அனுபவத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் நேரம் நிற்கிற காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பலூனாக ஊதுறாப்புல. நம்ம அந்த கேமரா வச்சு உடைக்கலாம். அப்பா கேமராலே உடஞ்சி அப்படி செதறிடுச்சு. ஸோ வானவில் மாதிரி நம்ம ஊரில் இப்போ வானவில்னா பயங்கர ஃபேமஸாக போய்க்கிருக்கு. அது என் ஃப்ரெண்டு வந்து போன வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைனே பண்ணியிருப்பான். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வானவிலை பற்றி. இதுதான்டா வானவில், இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன், அவங்களுக்கும் ஒரு ஜெண்டர் உருவாக்கிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பான். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க அந்த வீடியோவையும். ஸோ பின் பண்ணி வைக்கிறேன். ஓகே, இங்கெல்லாம் சின்ன குழந்தைலாம் ஃபுல்லாக அந்த பபுள்ஸை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருக்கு. என்ன நம்ம ஊரில் விளாட விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோ டிஃப்ரெண்ட். ஆனால் மற்றபடி என்ஜாய்மெண்ட் சோனு தான்.
நீங்க ரெண்டு என்னடா பண்றீங்க? ஓ ப்ரோ கேமராமேன் என்ன பண்றீங்க?
என்னங்க டைமாக டைமாக அதோட வியூ பாயிண்ட்டும் சரி, வானத்தோட க்ளவுட்ஸும் சரி, சன்செட்டும் சரி, பயங்கர அட்ராசிட்டியாக இருக்குங்க. ஐயோ பார்க்கவே இந்த இடத்துல இருந்தால் தான் நீங்களாம் அனுபவிப்பீங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சாதாரணமாக இருந்தால ரொம்ப அப்படியே மெய் மறந்து போய் பேசாம உட்காந்துட்டேன். நானும் அப்படியே நடந்துக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு திரியிறேன், அவங்களும் வீடியோ எடுத்து தான் இருக்காங்க. அதனால எனக்கு இந்த சன்செட்டு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். ஏன்னா பாருங்க, கடலும் வானம் ஒரே மாதிரி இருக்கு பார்த்தீங்களா சார்.
இல்ல
ஸோ அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கிளப்புக்கு வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த கிளப்பில் என்ன ஒரு ரூல்ஸ் அப்படின்னா, நமக்கு தேவையான ஏதாவது ஜூஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஏதாவது ஃபிஷ்ஷு இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணி உட்காந்துக்கலாம்.
இங்க போலாம், இங்க போலாம், இங்க போலாம். ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க.
ஸோ கம்பல்சரி ஏதாவது ஒன்று வாங்கியிருக்கணும், ஒரு பில்லு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த டிஜே சாங்ஸ் பாடுறதெல்லாம் வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதில் நல்லா பாடுறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் நம்ம யூடியூப்பில் போட்டோம்னா காப்பிரைட்ஸ் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அட அதில் தான் உனக்கு கரெக்டாக
ம்
டம்மாட்டிக்கிறாங்களே, ஏன்டா அப்படி
என்ன சொல்ல வேண்டாம்.
என்னென்ன பண்றாங்க பாருங்க, என்னென்ன சொல்றாங்க.
பண்ணுறீங்க? டீ கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுங்கடா.
தூசி அது தொடக்க கொடுக்கும்.
ஹாய். ஓகே.
பறந்து போ.
ஒரு வழியாக அதுலேருந்து வெளில வந்தாச்சு. ஆனால் வர்க்கலாவில் தமிழ் சாங் பாடுவாங்க, நம்ம திகச்சு போய் நின்றேன். செம்மையான பாட்டு. அது ஒரு சாங் தான் லைட்டாக பாடியிருக்கேன், அதுவும் காப்பி ரைட்ஸ் வந்தால் அதையும் தூக்குற மாதிரி தான் இருக்கும். கடைசியாக அந்த ஒரு லேசர் லைட் வாங்கினேன். ஸோ ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாகவும் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு எதுலையாவது லாங்காக அடித்து உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். போயிட்டு வரேன், பாய்.